வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். அதாவது executionpetition மேலே இந்த வழக்கு நடந்திருக்கு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சொத்தை பொறுத்து டிகிரியான பிறகு அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி மனு தாக்கல் செய்யப்படும் நிலையில் அந்த மனுவில் டெலிவரிக்கு ஆர்டர் போட்ட பிறகு அமீனா சொத்தின் சுவாதீனத்தை எடுத்து கொடுப்பதற்காக செல்லும்போது அந்த சொத்தின் சுவாதீனத்தில் வேறு ஒரு தேர்ட் பார்ட்டி இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் வழக்கில் சம்பந்தப்படாத ஒரு third party E P execution பெட்டிஷனில் வந்து ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு நீங்கள் டெலிவரி கொடுக்கக்கூடாது, நீங்கள் சொத்தின் சுவாதீனத்தை தீர்ப்பாணை பெற்றவர் வசம் ஒப்படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு நபர்களுக்கிடையே வழக்கு நடக்குது, வழக்கு டிகிரி ஆகிடுது, பொசஷனை ஒப்படைக்கணும் உத்தரவாயிருது. அந்த பொசஷனை பெறுவதற்காக தீர்ப்பாணை பெற்றவர் இபி போடுறாரு, அந்த இபியில் டெலிவரி ஆர்டர் போடுறாங்க, அமீனா டெலிவரிக்கு போகிறாரு. அப்போ அந்த சொத்தில் வேற ஒரு தேர்ட் பார்ட்டி சுவாதீனத்தில் இருக்கிறாரு. அவர் இப்போ நீதிமன்றத்தில் வந்து இந்த சொத்தின் சுவாதீனத்தில் நான் இருக்கிறேன், அதனால் நீங்கள் தீர்ப்பாணை பெற்றவருக்கு டிகிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்ய முடியுமா? இதுதான் இந்த இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சிவில் சூட்டு நடத்தினா மட்டும் போதாது, execution ப்ரொசீடிங்ஸ் பற்றி நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எனக்குமே நிறைய விஷயங்கள் தெரியாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை எடுப்பதற்கு முன்பாக இந்த தீர்ப்பை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பல சந்தேகங்கள் இந்த இபி ப்ரொசீடிங்ஸ் குறித்து மனசில் எழுந்தது. அது தொடர்பாக ரெண்டு நாளாக நிறைய விஷயங்களை சர்ச் பண்ணி தேடி தேடி எடுத்து குறித்து வச்சுருக்கிறேன். அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு தீர்ப்பு. எப்படி தீர்ப்பு அப்படின்னா, executionpetitionஐ எவ்வளோ நாளைக்குள்ள நீதிமன்றம் முடிக்கணும். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு மூணு வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு இபி பெட்டிஷனை நீதிமன்றம் எவ்வளோ நாளைக்குள்ளே முடிக்கணும், என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
குறிப்பாக இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராகுல் எஸ் ஷா வெர்சஸ் ஜிரேந்திரகுமார் காந்தி அப்படிங்கிற வழக்கில் பதினாலு டைரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைரக்ஷனில் நிறைவேற்றுதல் மனுவை தடுக்கும் விதமாக, பொசஷனை எடுப்பதை தடுக்கும் விதமாக நீங்கள் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போட்டாச்சுன்னா, செக்ஷன் ஃபார்ட்டி செவன் சிபிசியில் பெட்டிஷன் போட்டாச்சுன்னா அதை வந்து மெக்கானிக்கலாக என்டர்டெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை வேணால் குறித்து வச்சுக்காங்க. சிவில் அப்பீல் நம்பர் வந்து பதினாறு ஐம்பத்தொம்போது பதினாறு அறுபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இந்த வழக்கில் இபி ப்ரொசீடிங்ஸை ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்பாக பேசிக்காக நமக்கு என்ன தெரியணும், இபி பெட்டிஷன் போடுவதற்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். லிமிட்டேஷன் இருக்குது. இப்போ மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் வழங்கிடுறாங்க. அந்த மேண்டட்ரி இன்ஜெக்ஷனை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னா லிமிட்டேஷன் உண்டு. லிமிட்டேஷன் ஆக்டில் ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்து மேண்டட்ரி இன்ஜெக்ஷனை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்கான லிமிட்டேஷன் மூணு வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேண்டட்ரி இன்ஜெக்ஷன்னா என்ன? நம்ம சொத்தை ஒருத்தன் ஆக்கிரமித்து சுவர் கட்டிடுறான், அந்த சுவரை இடித்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்குறோம், கோர்ட்டு கொடுத்துருது. அப்போ அந்த சுவரை இடிப்பதற்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அந்த உத்தரவை நீங்கள் நிறைவேற்றணும்னா மூணு வருஷம்தான் லிமிட்டேஷன் மேண்டட்ரி இன்ஜெக்ஷனுக்கு. மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் தவிர மற்ற எந்த டிகிரியாக இருந்தாலும் அதற்கு டுவெல் இயர்ஸ் லிமிட்டேஷன். இது எதில் சொல்லியிருக்காங்கன்னா limitation act article one thirty சிக்ஸில் சொல்லியிருக்காங்க. எந்த சூட்டாக இருக்கட்டும், அதாவது declaration suit, recovery of possession suit, specific performance, money suit, இப்படி எந்த சூட்டாக இருந்தாலும் கூட அதுக்கு லிமிட்டேஷன் வந்து டுவெல் இயர்ஸ். அப்புறம் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனுக்கு லிமிட்டேஷனே கிடையாது. இதை எந்த ப்ரொவிஷனில் சொல்லியிருக்காங்கன்னா அதே limitation act article one thirty சிக்ஸில் இந்த செகண்டு ப்ரொவிஷனில் சொல்லியிருப்பாங்க. அப்போ பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டில் நீங்கள் நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்ய உங்களுக்கு லிமிட்டேஷனே கிடையாது. நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சினாலும் நிறைவேற்றுதல் மனுவை தாக்கல் செஞ்சிடலாம். மேக்ஸிமம் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை நிறைவேற்றக்கூறி நம்ம அரெஸ்ட்டு தான் போடுவோம், போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்போம். மற்றபடி எந்த டிகிரியாக இருந்தாலும் டுவெல் இயர்ஸு. இதில் ஜீவனாம்ச வழக்குக்குன்னு தனியாக லிமிட்டேஷன் இருக்குது. Article one nought five limitation act, அது வேற. எப்போ லிமிட்டேஷன் இபிக்கு உண்டு. இப்போ ஒரு third party வந்து claimpetition போட முடியுமா?
அந்த வழக்கில் தரப்பினராக தரப்பினராகவே இல்லாத ஒருவர் claimpetition போட முடியுமான்னா போட முடியும். ஒரு மூணு வகையான claimpetition பற்றி இந்த execution ப்ரொசீடிங்ஸில் சொல்கிறாங்க. First section forty seven C P C, இதுக்கு கீழே claimpetition போடலாம். ஆனால் யார் போடலான்னா அந்த வழக்கு தரப்பினர்கள் போடலாம், ஆனால் வழங் அந்த வழக்கு தரப்பினர்களின் வாரிசுகள் போடலாம், அல்லது அந்த வழக்கு தரப்பினர்கிட்ட இருந்து உரிமை மாற்றம் பெற்றவர் போடலாம். Third party section forty seven சிபிசிக்கு கீழே ஒரு ஆட்சேபனை மனுவை போட முடியாது. இதை அந்த பிரிவு அனுமதிக்கலை. அப்போ சிபிசி செக்ஷன் ஃபார்ட்டி செவன் வந்து ஒன்று, அந்த வழக்கில் கண்ட பார்ட்டிஸ், அவருடைய வாரிசுகள், அவருடைய லீகல் ரெப்ரசன்டேஷன் மட்டும் அப்ளிகபிள் ஆகும். தேர்ட் பார்ட்டிக்கு அப்ளிகபிள் ஆகாது. அப்போ தேர்ட் பார்ட்டிக்கு எந்த ப்ரொவிஷன் அப்ளை ஆகும் அப்படின்னு இருக்கு. Order twenty one rule fifty எயிட்டில் இந்த ஜப்தி அந்த சேலை பற்றி executionpetition போடுறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் order twenty one rule fifty எயிட்டில் தேர்ட் பார்ட்டி ஒருவர் பெட்டிஷன் போடலாம். மேக்சிமம் இது ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டில் வரும். அதே போல் order twenty one rule ninety seven and ninety nine ரெண்டுக்கு கீழேயும் தேர்ட் பார்ட்டி ஒருத்தர் பெட்டிஷன் போடலாம். டெலிவரி எடுப்பதற்கு முன்பாக சொத்து என் அனுபவத்தில் இருக்குது, நீங்கள் டெலிவரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தேர்ட் பார்ட்டி ஒருத்த ஒருவர் நிறைவேற்றுதல் மனுவில் ஒரு இஏ தாக்கல் பண்ணணும்னா order twenty one rule ninety செவனுக்கு கீழே பெட்டிஷன் பண்ணணும். இதே இது டெலிவரி எடுத்துடுறாங்க, எடுத்த பிறகு அவர்கிட்ட டெலிவரி கொடுத்தது தப்பு, சொத்தின் சுவாதீனத்தை என்கிட்ட நீங்கள் திருப்பி ஒப்படைக்கணும், ஏன்னா தான் நான் தான் ப்ராப்பர்ட்டி ஓனர் அப்படின்னு சொல்லி நீங்கள் claimpetition போடுவதற்கு order twenty one rule ninety நைனில் போடணும். Order twenty one rule one nought ஒன்றில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி அப்ஜெக்ஷன் மனுக்களை வந்து அந்த நிறைவேற்றுதல் நீதிமன்றமே தீர்மானிக்கணும், இதுக்கு தனி நடவடிக்கை எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் தேர்ட் பார்ட்டியும் வழக்குக்கு சம்பந்தமில்லாத தொடர்பில்லாத தேர்ட் பார்ட்டியும் சொத்து ஏன் சொத்துன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணலாம். நான் போனஃபைடு பர்ச்சேசர்னு சொல்லி ஆட்சேபனை பண்ணலாம். நான் வாடகைதாரராக இருக்கேன், நான் குத்தகைதாரராக இருக்கிறேன், அதனால் என்கிட்ட இருந்து இல்லீகலாக பொசஷனை பிடுங்குவதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை மனுக்களை தாக்கல் பண்ணலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சொத்தை டெலிவரி எடுக்க ஆர்டர் ஆயிடுச்சு, டெலிவரி எடுக்க போகிறாங்க. அதில் ஒரு வாடகைதாரர் நான் வாடகைக்கு இருக்கேன், அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி வசம் இந்த சொத்து அனுபவத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி மனு போடலாம்னு சொல்லிட்டேன். Order twenty one rule ninety செவனில் போடலாம். இந்த மனுவை நீதிமன்றம் அனுமதிப்பாங்களா? அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா order twenty one rule thirty ஃபைவ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிறைவேற்றுதல் நீதிமன்றம் சொத்தின் சுவாதீனத்தை யார் தீர்ப்பானை பெற்றிருக்கிறாரோ அவர் வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. Order twenty one rule thirty சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க? சிம்பாலிக் பொசிஷன் பற்றி சொல்கிறாங்க. சிம்பாலிக் பொசிஷனாக என்ன? இப்போ அமீனா வந்து டெலிவரி எடுக்க போகிறாரு, அதில் வேற ஒரு வாடகைதாரர் இருக்கான், அவன் வழக்கு சம்மந்தம் இல்லாதவன். இப்போ அமீனா உடனே வாடகைதாரர் இருக்கான் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்துடக்கூடாது. Order twenty one rule thirty சிக்ஸுக்கு கீழே சிம்பாலிக் பொசிஷன் ஒப்படைக்கணும். எப்படி ஒப்படைக்கணும்னா, அந்த பில்டிங்கில் ஏதோ ஒரு ஓரத்தில் அல்லது அனைவரும் பார்க்கும்படியாக நோட்டீஸ் ஒட்டிடணும். இதுதான் சிம்பாலிக் பொசிஷன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் V Balakrishnan versus R Sai Kumari அப்படிங்கிற வழக்கில் இவங்க லேண்ட்லார்டு வந்து டெனண்ட்டை வெளியேற்றுவதற்கு மனு தாக்கல் பண்ணுறாங்க. எவிக்ஷன் ஆர்டர் ஆகிடுது. அதுக்கப்புறம் இபி போட்டு பொசன் எடுக்க போகிறாங்க. அப்போ அதில் ஒரு வாடகைதாரர் வந்து நான் தான் வாடகைக்கு இருக்கேன்னு சொல்கிறான். அவன் பெட்டிஷனை போடுறான். இந்த பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் போடுறாங்கன்னா, நீ உள் வாடகைதாரர், அசல் நிலத்தின் அசல் உரிமையாளர் வந்து எவிக்ஷன் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு, அவர் தான் சொத்தின் உரிமையாளர், நீ அவர்கிட்ட இருந்து வாடகைக்கு இல்லை, நீ உள் வாடகைதாரர், அதனால் உன்னுடைய மனுவை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் ஆயிரத்தி ப பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒன்று பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு ரெண்டாயிரம் பார் ரெண்டாயிரத்து பதினேழு அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, டெலிவரி எடுக்க போகிற சமயத்தில் அந்த டெலிவரிக்குரிய சொத்து வேறு ஒரு தேர்ட் பார்ட்டியின் அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக execution பெட்டிஷனை வந்து தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதாவது execution பெட்டிஷன் போடுறாரு, டெலிவரி ஆர்டர் ஆயிடுது, அமீனா மூலமாக டெலிவரி எடுக்க போகிறாங்க. அப்போ அந்த சொத்தின் சுவாதீனத்தில் வேற ஒருத்தன் இருக்கான். இப்போ அமீனா வந்து தன்னுடைய அறிக்கையை போட்டுருவார். என்ன போட்டுருவார்? அந்த இடத்துல வேறு ஒரு நபர் சொத்தின் சுவாதீனத்தில் இருக்கிறார், அதனால் டெலிவரி எடுக்க முடியவில்லை அப்படின்னு எழுதி போட்டிருந்தாரு. இதை ஏற்றுக்கொண்டு இபியை வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது.
வழக்குக்கு சம்பந்தமில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து அந்த சொத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இபியை வந்து தள்ளுபடி பண்ணக்கூடாது. Order twenty one rule thirty சிக்ஸில் கண்டபடி சிம்பாலிக் பொசிஷன் ஒப்படைக்கணும். இப்படி டெலிவரி ஆர்டரை வந்து அந்த இடத்துல உள்ள பார்வையில் உள்ள ஒரு இடத்துல ஓட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம ஆர்டர் சிக்ஸு ரூல் செவன்டீன் பார்த்துருப்போம். அது என்னென்னா அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் சூட்டில் நம்ம போடுவோம். வழக்குரையை திருத்த, இன்ஜெக்ஷன் அபிடவிட்டுகளை திருத்த, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை திருத்த. இந்த ஆர்டர் சிக்ஸு ரூல் செவன்டீன் வந்து இபிக்கு அப்ளை ஆகுமா அப்படின்னா அப்ளை ஆகும். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறில் Madras high court Manoharan versus S P Chockalingam அப்படிங்கிற வழக்கில் ஆர்டர் சிக்ஸ் ரூல் செவன்டீன் வந்து execution ப்ரொசீடிங்ஸுக்கும் அப்ளை ஆகும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசிக்கு கீழேயும் நீங்கள் மனு தாக்கல் செஞ்சு செய்து execution பெட்டிஷனை திருத்தலாம் அப்படின்னு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எஸ் புருஷோத்தமன் வெர்சஸ் ஸ்ரீ சின்னி சுப்பையா செட்டி அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான். அப்போ இபி பெட்டிஷனில் ஏதாவது தவறு இருந்தால் அதையும் திருத்துவதற்கு நாம் மனு தாக்கல் பண்ணலாம். செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசிலையும் பெட்டிஷன் போட்டு நீங்கள் திருத்தலாம். ஆனால் அந்த திருத்தமானது அந்த இபி பெட்டிஷனுடைய தன்மையை மாற்றாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு டோர் நம்பர் தப்பாக இருக்குன்னா திருத்திக்கலாம், ஒரு சர்வே நம்பர் தப்பாக இருக்குன்னா திருத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு இயற்கையாக ஏற்பட்டிருக்க தவறுகளை திருத்தலாம். மற்றபடி நீங்கள் சூட்டில் ஒரு சொத்து நம்பர் இருக்குது, அந்த சர்வே நம்பருக்கு தான் வழக்கு சொத்தே நடந்திருக்கும். இபியில் நீங்கள் வேற ஒரு நம்பரை போட்டுக்கிட்டு டெலிவரி கேட்டிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த வழக்கினோட தன்மையை மாற்றிடுது. அதனால் அப்பது போன்ற திருத்தம் வழக்கின் தன்மையை மாற்றக்கூடிய திருத்தங்களை வந்து இபியில் பண்ண முடியாது. ரொம்ப சாதாரணமாக ஏற்பட்ட தவறுகளை வந்து நீங்கள் திருத்தலாம். டோர் நம்பரை மாற்றி போட்டுட்டீங்க, இல்லை அளவுகள் வந்து கீழ்கோட்டில் சரியாக இருக்குது, இபியில் போடும்போது தப்பாக போட்டுட்டீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை வந்து திருத்தம் செய்வதற்கு நீங்கள் ஆர்டர் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசிலையும் மனு போடலாம், ஆர்டர் சிக்ஸு ரூல் செவன்டீன்லையும் நீங்கள் மனுவை தாக்கல் பண்ணலாம். இப்போ நாம் பார்க்க போகிற தீர்ப்புக்குள்ளே டைரெக்டாக போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ராஜேந்திரன். வழக்க சொல்கிறேன். அவர் குமார் அப்படிங்கிறவர் மேலே ஒரு வழக்கை போடுறார். அந்த வழக்கில் ராஜேந்திரனுக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்படுது. அதன் பிறகு இந்த ராஜேந்திரன் அந்த தீர்ப்பாணையை நிறைவேற்ற கோரி ஒரு நிறைவேற்றுதல் மனுவை தாக்கல் செய்கிறார்.
அந்த நிறைவேற்றுதல் மனுவில் டெலிவரி ஆர்டர் ஆயிடுது. அந்த டெலிவரி ஆர்டரின் பிரகாரம் சொத்தின் சுவாதீனத்தை வந்து எடுப்பதற்காக அமீனாவோடு ஸ்பாட்டுக்கு ராஜேந்திரன் போகிறார். அப்போ அந்த சொத்துல விஜயபாபு அப்படிங்கிறவர் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த சொத்து பிரதிவாதியான குமார் வசம் இல்லை, என்னுடைய வசம் இருக்கு. நான் ஏற்கனவே இந்த வாதியான ராஜேந்திரன் மேலே ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போட்டிருக்கேன். அந்த சூட்டு நிலுவையில் இருக்குது. அந்த சூட்டு நடக்கிற விஷயத்தையே மறைச்சி இவர் டெலிவரி ஆர்டர் வாங்கியிருக்காரு. இந்த சொத்தானது குமாருடைய சுவாதீனத்தில் இல்லை, என்னுடைய சுவாதீனத்தில் இருக்குது. அதனால் நான் டெலிவரிக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆட்சேபனையை போடுறார். அந்த ஆட்சேபனையை எழுதி கொண்டு அமீனா வந்து கோர்ட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுறார். அதன் பிறகு இந்த விஜயபாபு இவர் வந்து அந்த நிறைவேற்றுதல் மனுவில் ஒரு இஏ மனுவை தாக்கல் செய்கிறார். எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே? Order twenty one rule ninety செவனுக்கு கீழே போடுறார். ஏன்னா அங்கே டெலிவரி எடுத்து கொடுக்கப்படலை. போட்டவர் என்ன சொல்கிறாரு, இந்த ராஜேந்திரன் வந்து குமார் மீது வழக்கை தாக்கல் செஞ்சு உத்தரவு வாங்கியிருக்கார். ஆனால் உண்மையிலே இந்த வழக்கு சொத்து குமாரின் அனுபவத்தில் இல்லை, என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. நான் வந்து இந்த வாதியான ராஜேந்திரன் மீது ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை கேட்டு ஒரு பரிகாரம் கூறி ஒரு வழக்கையும் தாக்கல் செஞ்சு இந்த வழக்கு நிலுவையிலும் இருக்குது. இப்போ அந்த வாதி சட்டவிரோதமாக சொத்தை விற்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் போட்டிருக்கிற வழக்கை வந்து மறைச்சி டெலிவரி ஆர்டர் வாங்கியிருக்கிறாரு. அதனால் அவருக்கு நீங்கள் டெலிவரி கொடுக்கக்கூடாது, அதனால் நீங்கள் இபி ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனுவுக்கு இந்த தீர்ப்பாணை பெற்றவர் ராஜேந்திரன் ஒரு கவுண்டர் போடுறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த order twenty one rule ninety seven முதல்ல அந்த வாடகைதாரருக்கு பொருந்தாது. ஏன்னா முதல்ல இவர் இந்த வழக்கிலே கிடையாது. Order twenty one rule ninety seven யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர் மற்றும் அந்த வழக்கு சொத்தை ஏலம் எடுத்தவர், ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு தான் பொருந்துமே தவிர தேர்ட் பார்ட்டி வழக்குக்கு சம்பந்தமே இல்லாமல் வழக்கில் பங்கெடுத்துக்கொள்ளாத வழக்குக்கு தொடர்பில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து order twenty one rule ninety seven கீழே ஒரு கிளைம் பெட்டிஷனை போட முடியாது அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை பண்ணுறாங்க. அந்த ஆட்சேபனையை ஏற்றுக்கொண்ட நிறைவேற்றுதல் நீதிமன்றம் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ராஜேந்திரன் தாக்கல் செஞ்சுக்கிற இந்த இந்த வாடகைதாரர் தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த கிளைம் பெட்டிஷனை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து அந்த வாடகைதாரர் விஜயபாபு வந்து மேல்முறையீடு பண்ணுறார். மேல்முறையீட்டை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்த வழக்கை மீண்டும் விசாரணை நீதிமன்றத்துக்கே அனுப்புகிறோம், அந்த எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டுக்கே அனுப்புகிறோம். நீங்கள் திரும்பவும் ஆவண சாட்சியங்களை வாய்மொழி சாட்சியங்களை எல்லாம் வைப்பதற்கு வாய்ப்பளித்து மீண்டும் தகுதியின் அடிப்படையில் அந்த மனுவை விசாரிங்க அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ரிமாண்டு உத்தரவை எதிர்த்து ராஜேந்திரன் வந்து ஹைகோர்ட்டில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே முன்பு சொன்ன போல் இறுதியாக நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த ஆர்டர் டுவெண்ட்டி ஒனில் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்தாச்சு. அந்த அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்த பின்னர் வழக்குக்கு சம்பந்தமில்லாத நபர்களும் வழக்கில் பங்கெடுத்து கொள்ளாத நபர்களும் வழக்குக்கு தொடர்பில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டியும் நிறைவேற்றுதல் மனுவில் order twenty one rule ninety seven அல்லது order twenty one rule ninety நைனுக்கு கீழே ஆட்சேபண மனுவை தாக்கல் செய்யலாம், அதற்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து பேசிக்காக நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒரு தேர்ட் பார்ட்டி ஒருவர் இபி பெட்டிஷனில் இபியை வந்து நிறைவேற்றக்கூடாது, டெலிவரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி order ninety one rule ninety seven அல்லது order twenty one sorry order twenty one rule ninety seven அல்லது order twenty one rule ninety நைனுக்கு கீழே ஆட்சேபண மனுவை தாக்கல் செய்யலாம். அப்படி தாக்கல் செய்கிற மனுக்களை order twenty one rule one nought one பிரகாரம் நிறைவேற்றுதல் நீதிமன்றம் விசாரித்து அதில் உத்தரவை பிறப்பிக்கணும். Order twenty one rule ninety செவனுக்கு கீழே தேர்ட் பார்ட்டிக்கு மனு தாக்கல் செய்ய உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் அந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் ஏற்கனவே முன்பாக நிறைய கதையை சொல்லிட்டதுனால இந்த வழக்கை நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இப்போ இந்த வழக்குலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தேர்ட் பார்ட்டியும் claimpetition போடலாம். Order twenty one rule ninety seven அல்லது order twenty one rule ninety nine கீழே நீங்கள் சொத்தின் சுவாதீனத்தை வந்து கொடுக்கக்கூடாது, இபியை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தீர்ப்பை படித்து பாருங்கள். கண்டிப்பாக ஜூனியர் அட்வொகேட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பயன்படும். எனக்கும் இபியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாது. நான் தொடர்ந்து இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருங்க. இன்னும் நிறைய இபி சம்மந்தமாக நிறைய வீடியோக்களை நான் போடுறேன். நான் அந்த ஒரு தீர்ப்பை படிக்க ஆரம்பித்ததுலேருந்தே நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தீர்ப்பு எடுத்துட்டேன். அதாவது ஆர்டர் சிக்ஸ் ரூல் செவன்டீனை பயன்படுத்தலாம், இபியை ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும், வாடகைதாரரை வந்து ஆட்சேபனையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்களை நான் குறித்து வச்சுட்டேன், படிச்சுட்டேன், படித்து குறித்து வச்சுட்டேன். அதனால் நீங்களும் படிங்க. கண்டிப்பாக இபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைவருக்கும் தெரியணும். கண்டிப்பாக படித்து பாருங்கள். நன்றி.